குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு கப்பில் காஞ்ச நிலக்கடலை தோல் நீக்கிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு இதை சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வறுத்தெடுக்கணும். அப்பப்போ கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கிளறும் போது தான் கருகாமல் இருக்கும். சீக்கிரமாக கருகி வந்துருச்சு அப்படின்னா பருப்பு பொரிஞ்சிருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டு இருக்கும். இப்போது கடலை நல்லா வறுபட்டுருச்சு. அதை ஒரு பேனில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பூசணி விதை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் கருப்பு எள் கூட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். பச்சை பூசணி விதை இருந்தாலும் சேர்த்துக்கிறலாம். இதை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. எள் இந்த மாதிரி படபடன்னு பொரிஞ்சு வந்த உடனே இந்த மாதிரி தெறிக்கும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு கிண்டு கிண்டிட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் கருகிற அளவுக்கு கிண்டணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு நிமிஷம் சூடேறினா போதும். இப்போ கடலைப்பருப்பு நம்ம பொரிச்சு வச்ச விதைகள் எல்லாமே மிதமான சூட்டில் இருக்கும்போது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும். ரொம்ப ஆறிடுச்சுனாலும் நமத்து போயிடும். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு எண்பது சதவீத கொரகொரப்பாக இருக்க மாதிரி, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா நல்ல பொடியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் குழந்தைகளுக்கு கொடுக்குறனால நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் நெரு நெருப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் பயங்கரமாக இருக்கும். நிலக்கடலை அளந்த கப்புலேயே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து அதையும் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுட்ரு எல்லாத்தையும் இந்த வெல்லத்துக்கூடயே சேர்த்து இன்னும் ஒரு டைம் மட்டும் லைட்டாக மிக்சியை ஓட்டி எடுத்தால் போதும். வெல்லமும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி ஓட்டிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அங்கங்கே இந்த மாதிரி கெட்டியாக கட்டி மாதிரி பிடிச்சிருக்கும். இது எல்லாத்தையும் கையை வச்சு நல்லா உடச்சி விடுங்க. நல்லா எல்லாத்தையும் உடச்சி எல்லா பக்கமும் வரமாவு இல்லாமல் ஈரப்பத தன்மை இருக்க மாதிரி மிக்ஸ் ஆகியிருக்கும். ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கனால புட்டு மாவு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் கையில் எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு உருண்டை டக்குன்னு பிடிச்சிடலாம். ரொம்ப இறுக்கமாக இருக்கும் வெல்லம் பிடிச்சனால. இதில் நெய் கூட சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. பருப்புகளை எல்லாத்தையும் வறுக்கிறோம். வெல்லத்தோட மிக்சியில் அடித்து உருண்டை பிடிக்கிறோம். அவ்வளோதான். டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த ரெசிபி செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் கூட, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. லேசாக தான் ப்ரெஸ் பண்ணி நான் உருண்டை பிடிக்கிறேன். அதுவே எவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். லைட்டாக நம்ம பிடிச்சாலே போதும், ரொம்ப ப்ரெஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. டக்கு டக்குன்னே பிடிச்சி எடு வச்சிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுருக்க உருண்டை எடுத்து உடச்சி காமிக்கிறேன். மறுபடியும் பொழு பொழுன்னு நல்லா உதிர்ந்துருது.
திரும்ப எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறலாம். காற்று போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா டென் டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்கும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுங்க. டென் டேஸுக்கு மேலே எந்த பொருளையும் வச்சு சாப்பிடாதீங்க. அப்போ தான் இதோட சத்துக்களும் சரி, வாசனையும் சரி, சுவையும் நம்மக்கிட்ட அப்படியே வந்து சேரும். வெல்லம் இல்லை அப்படின்னா வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து கூட பண்ணினீங்க அப்படின்னா பெண்களுக்கு வர மாதவிடாய் பிரச்சனையிலேருந்து குழந்தைகளுக்கு எலும்பு வலுப்பெற வரைக்கும், வயதானவர்களுக்கெல்லாம் கை கால் வலிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு உருண்டை சாப்பிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.